Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
Chat GPT எதுக்கு உபயோகப்படுத்தணும் என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னா, நாளைக்கு ஒரு மருத்துவர் இருக்கிறார், ஆப்ரேஷன் தியேட்டரில் அந்த பேஷண்ட்டுக்கு செய்ய வேண்டிய ஒரு ப்ரொசீஜரை பற்றி எல்லாமே அவரோட ஞாபகத்தில், அங்கே போய் உட்காந்து புக்கெல்லாம் படிக்க முடியாது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுப்பா புஸ்தகத்தை பார்த்துட்டு வரேன், டைம் கிடையாது. ஒரு சாட் ஜிபிடி இருந்தால் இதற்கு முன்பு அதே சர்ஜரி 1000 பேருக்கு செஞ்சிருந்தா அந்த 1000 பேர்ல இந்த பேஷண்டோட கண்டிஷன் அந்த 1000த்தில் யாருக்கு நிகராக இருந்ததுன்னு அது உடனே சொல்லும். அது அப்ப எதை செய்ய வேண்டும் என்று அந்த மருத்துவருக்கு உதவி செய்கிற ஒரு அசிஸ்டண்டா சாட் ஜிபிடி இருக்க முடியுமே என்றுதான் அதை பார்க்க வேண்டும். இப்ப இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உங்க பிள்ளைகள்கிட்ட கேளுங்க, உடனே கூகுளில் பார்த்து சொல்லுவாங்க. அந்த அளவு your children are ahead of you in technology. நிறைய அம்மாக்கள் இருக்கீங்க, யார் முகமுமே எனக்கு தெரியல, இந்த மாதிரி விளக்க போட்டால் எதுவுமே தெரியாது. நிறைய அம்மாக்கள் இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த அம்மாக்கள்லாம் காலையிலேருந்து பிள்ளைக்கு ட்ரெஸ் பண்ணி விட்டு அதுங்க கையிலெல்லாம் பாதி மையம் மருதானியமாக இருக்கும். ஒவ்வொரு அம்மாவும் 40 பின்னோட வந்திருக்கு. ஏன்னா பிள்ளைங்க ஆடும்போது சில சமயம் ஏதாவது விழுந்துடும், அதை செட் பண்ணுறதுக்காக 40-50 சேஃப்டி பின்னு ஹேர் பின்னோட வந்திருக்கு. இந்த காலத்தில் குழந்தைகள் ரொம்ப புத்திசாலிகள். இப்போ நான் போன வாரம் ஒரு பள்ளிக்கு போயிருந்தேன். அதனால தான் இங்கே நான் உங்ககிட்ட கேட்டேன், எனக்கு ஏகப்பட்ட பரிசு கொடுக்க வைக்காதீங்க. ஏன்னா அந்த பள்ளியில் எனக்கு கிட்டத்தட்ட 300 பரிசு கொடுக்க வச்சாங்க. மேடையிலேயே ஒரு மாதிரி எனக்கு கேர் ஆயிடுச்சு. அதில் பரிசு கொடுக்கறது பிரச்சனை இல்லை, என்னென்னா அது சரியாக ஆர்கனைஸ் பண்ணணும் இல்லையா? ஒரு டீச்சர் அம்மா லிஸ்ட்டு படிக்கிறாங்க, அவங்க கருமமே கண்ணாயினான்னு லிஸ்ட்டை படிச்சுக்கிட்டே போகுது. அந்த பிள்ளை இங்கேருந்து வருமா, எல்கேஜி தான் முதல்ல ஆரம்பம், அது தட்டு தடுமாறி வருது. அந்த பிள்ளை வந்த உடனே நான் ஒரு பரிசை கொடுக்குறேன், அது படிக்குது படிக்குது. அந்த சர்டிஃபிகேட்டை படிச்சுட்டு ஐ ஆம் not சௌமியாங்குது. நான் சௌமியாவை கண்டேன்னா சுசித்ராவை கண்டேன்னா எனக்கு அம்மா இதை தாம்மா கொடுக்க சொன்னாங்க, நான் போக மாட்டேன் நிற்குது. எல்கேஜிங்க, சத்தியமாக நடந்ததை நான் சொல்கிறேன். ஏதோ மாறிடுச்சுன்னு வைங்களேன். நாமெல்லாம் இருந்தால் வாங்கும்போது பலாறு ஒன்று வச்சு போப்போ அப்புறம் மாற்றிக்கலான்னு அனுப்பிச்சிடுவாங்க தானே. அது ஒத்துக்க மாட்டேங்குது. என் சர்டிஃபிகேட் நான் கொடுத்தா தான் போவேன் நிற்குது. அங்கே டிராஃபிக் ஜாம், ஏன்னா பின்னாடி ஒரு 100 பிள்ளை நிற்குது. இந்த டீச்சராக அங்கே பார்க்காம தன் லிஸ்ட்டை படித்து 10th ஸ்டாண்டர்டுக்கு வந்துருச்சுன்னு எல்கேஜி முடியல. இப்போ அந்த குழந்தைய பார்த்தா எனக்கு ஒரு சமயம் கடுப்பாக இருந்தது, எவ்வளோ நேரம் தகராறு பண்ணுது. ஒரு சமயம் ஆச்சரியமாக இருந்தது, தனக்கு என்ன வேணும்னு அதுக்கு தான் முடிவு பண்ணுது. இப்போ இங்கே இருக்கிற அப்பாக்களெல்லாம் கேட்குறேன், உங்கள் பிள்ளைக்கு 5 வயசு ஆகுதுன்னு வைங்க, இல்லை 6 வயசு, நீங்கள் கடைக்கு போய் உங்கள் பிள்ளைக்கு ட்ரெஸ் வாங்கிடுவீங்க? நீங்கள் கொன்னெடுக்கும் பிள்ளை. நீங்கள் தேடி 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 பிங்க் கலரில் வாங்கிட்டு வந்துருப்பீங்க. I don't like பிங்க்குங்குது.
5 வயசு குழந்தைக்கு கூட அப்பா அம்மாவும் ட்ரெஸ் நீங்களா வாங்க முடியாத இந்த காலம். 23 வயசு பொண்ணுக்கு அவளை கேட்காமலே கணவனை தகப்பனார் முடிவு செய்தது அந்த காலம். 23 24 வயசுனா எவ்வளோ ஜாஸ்தி வயசு. அது மலங்க மலங்க பின்னாடி கிணத்தடியெல்லாம் போய் அழு, யாருன்னே சொல்லாமல் எங்கள் அப்பா யாரையோ முடிவு பண்ணிட்டாங்க. போய் அப்பாட்ட கேட்க முடியாது. இது ஒரு சர்டிஃபிகேட்டை மாத்துறதுக்கு விட மாட்டேங்குது. அப்போ இது நல்லதா கெட்டதா? இதை பற்றிலாம் 1000 பட்டிமன்றம் நடந்திருக்கு. இது பட்டிமன்றம் செய்ய வேண்டிய விஷயம் இல்லை. முதல்ல மாற்றங்கள் நல்லதா தீயதா என்று யோசிப்பதற்கு முன்னால் ஒரு விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். மாற்றங்கள் தவிர்க்க முடியாதவை. நமக்கு பிடிக்கிறதா பிடிக்கலையா வேற விஷயம், ஆனால் மாற்றங்கள் தான் மாற்றவே முடியாதவை. மாற்றங்களை முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கணும். அதனால தான் நான் சொல்றேன், பிள்ளைகளுக்கு சொல்லுவதற்கு எனக்கு அறிவுரை ஏதும் இல்லை. அவர்கள் இருக்கிறபடிதான் அவர்கள் இருப்பார்கள். ஆனால் இங்க இருக்கிற பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் சொல்லுவதற்கு ரெண்டே ரெண்டு விஷயம் எனக்கு இருக்கு. முதல்ல ஆசிரியர்களுக்கு, ஆசிரியர்கள் எப்படி இருந்தார்கள் அப்படின்னு நம்ம தெரியணும். ஏன்னா நம்முடைய வரலாறு தெரிந்தால்தான் நம்முடைய எதிர்காலத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். வரலாறு முக்கியம் அமைச்சர் வடிவேலு சொன்னப்போ நம்ம கைத்தட்டினோம்ல, வரலாறு ரொம்ப முக்கியம். இந்த மண்ணில் எப்படி ஆசிரியரும் மாணவரும் இருந்தார் என்றால், ஆசிரியர் என்பவர் நின்று கொண்டு பாடம் சொல்பவராக இந்த மண்ணில் ஒரு நாளும் இருந்தது கிடையாது. ஆசிரியர் தட்சிணாமூர்த்தி சிலையை பார்த்திருப்பீங்க தானே, ஆசிரியர் உட்கார்ந்து தான் இருப்பார். மாணவன் உட்காரலாம் அல்லது நிற்கலாம். ஆனால் ஆசிரியர் நின்று கொண்டு மாணவர்கள் உட்கார்ந்திருப்பது இந்த கல்வி முறை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு புது வழக்கம். ஆசிரியர் உட்கார்ந்தா இருப்பார். அப்புறம் இங்க 10th standard டீச்சர்ஸ்லாம் இருப்பீங்க. அது மேத்ஸ் டீச்சர் என்கின்ற பரிதாபமான ஜீவன்கள் நிச்சயமா இருப்பீங்க. எந்த ஸ்கூல்லையுமே லீவே போடாத ஒரே மிஸ் மேத்ஸ் மிஸ் தான். எப்போ எல்லா கிளாஸ்க்கும் வந்துடும். என் பொண்ணு ஒரு தடவை என்கிட்ட கேட்டா, அம்மா எனக்கு கணக்கில் ஒரு டவுட்டுன்னு சொன்னான். நான் இன்ஜினியர் ஆனதே உனக்கு கணக்கில் டவுட்டை கிளியர் பண்ணதாம்மா, சொல்லுமா, உனக்கு என்னம்மா சந்தேகம், கேல்குலஸ்லையா, ட்ரிக்னாமெட்ரிலையா, எந்த ஈக்குவேஷன்லையா சொல்லுமா. அதெல்லாம் இல்லைம்மா, ஏம்மா மேத்ஸ் மிஸ்ஸுக்கு உடம்பே சரியில்லாம போக மாட்டேங்குதுங்க. ஏன்டி அப்படி கேட்குறேன்னா, டீச்சர் லீவே போட மாட்டேன். அடுத்த நாள் சந்தோஷமா, அம்மா எங்கள் மேத்ஸ் மிஸ் இன்னைக்கு லீவ் போட்டாங்கம்மா, ஒரே குஷிமா. அடுத்த நாள் வருத்தமாக வந்தா, பிடி பீரியடை கடன் வாங்கி நடத்திட்டாங்கம்மா மேத்ஸ் மிஸ்.
நம்ம பள்ளிகள் எல்லாம் பிடி டீச்சர்கள் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நினைக்கிறீர்கள்? மேத்ஸ் மிஸ்ஸுக்கு பீரியடை கடன் கொடுக்கறதுக்காகவே படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போ ஆசிரியர்கள் என்ன சொல்லுவாங்க? மேத்ஸ் டீச்சர் உங்ககிட்ட புரியலன்னா கேளு, இன்னொரு தடவை சொல்லித்தரேன், புரிஞ்சுதா? புரியலையா? முதல் வரிசையில் இருக்கிறதெல்லாம் புரிஞ்சுதுங்க. நீ இருப்பா, உனக்கு புரியும் தான் எனக்கு தெரியுமே, நீ எல்லாம் கையை கீழே போடு. ஃபர்ஸ்ட் ரோல்ல இப்போ கடவுள் சில பேரை படைத்து அனுப்பி இருப்பார், அது எல்லாம் புரிஞ்சிடும். அதுக்கு டீச்சர் தும்மினா கூட எழுதிக்கிட்டே இருப்பான். ஏ தும்முறதெல்லாம் எழுதாதடா, ஒருவேளை பரீட்சைக்கு வந்தாலும் வருங்கிறோம். அவனை பத்தி கவலை இல்லை, அவன் எப்படி படிச்சிருவான், அவனுக்கு டீச்சரே தேவையில்லை. நீ எல்லாம் கையை கீழே போடுறா, ஏ பின்னாடி இருக்கியே நீ தான் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், முன்னாடி இருக்கிறோம் தலைக்கு பின்னாடி நம்ம தலையை கரெக்டாக வச்சுப்போம். ஏன்னா நம்மளை அவங்க பார்க்கக்கூடாதாமா. ஏய் நீ தான் ஏந்திரி, நீ தான் get up, miss me miss me miss, நீ தான் ஏந்திரி, புரிஞ்சுதா? எஸ் மிஸ். அப்போ போர்டில் வந்து போடு, போர்டில் வந்து போட்டால் தானே தெரியும். புரியலன்னா கேளு அப்படி சொல்கிறாங்கல்ல டீச்சர்ஸு. பாவம் எத்தனை தடவை சொல்லி தந்திருக்காங்க. ஆனால் நம்முடைய அந்த கால கல்வி முறையில் திரும்ப சொல்லுதல் என்பது ஒரு குருவுக்கு அழகல்ல என்று சொல்லப்பட்டது. அது மாணவனுடைய கடமை. ஒரு சொல் கூட உன்னை தாண்டி போக அனுமதிக்காமல் படிக்க வேண்டியது மாணவனுடைய கடமை. ஆசிரியனுடைய வீட்டில தான் மாணவன் இருப்பான். போய் வயல்ல போய் வேலை செய்வான். கண்ணன் மன்னனுடைய மகன் தானே, கிருஷ்ண பரமாத்மா ஒரு ராஜாவினுடைய பையன் தானே. சாந்தீவனி குருகுலத்திலே போய் தன்னுடைய குருநாதரனுடைய பசுமாடுகளை மேய்ச்சலுக்கு அழிச்சிட்டு போனா வயலை கொத்தினா மன்னன் மகன். ஆனா குருகுலத்துல எல்லாரும் சமம். ஏழையான குச்சேலனுக்கும் அதே வேலை தான், கண்ணனுக்கும் அதே வேலை தான். அப்படிதான் அவங்க படிச்சாங்க. இப்ப ஆசிரியர் தினம் காலையில 9 to 9:30 Sandipani முனிவர் will take Tamil அதெல்லாம் கிடையாது. அவருக்கு இஷ்டம் இருந்தா சொல்லி தருவார். சில நாள் சொல்லியே தரமாட்டார். திடீர் ஒரு நாள் எல்லாரையும் உக்காத்தி வச்சு ஏதாவது சொல்லுவார். அவர் சொல்லும் போது வாங்கி கொள்ள வேண்டியது மாணவனுடைய தார்மீக கடமை. திரும்ப சொல்லிக் கொடுங்கள் என்று ஒரு மாணவன் கேட்டுவிட முடியாது. இப்படி இருந்தது, இன்றைக்கு இப்படி மாறி இருக்கிறது. அப்ப இங்க இருக்கிற ஆசிரியர்கள் என்ன செய்யணும்? You have to update yourself. வேற வழியே கிடையாது, வேற வழி கிடையாது. நம்ம டீச்சர்ஸ்க்கு என்ன சொல்லி கொடுத்தோம்? கிளாஸுக்கு வந்தவுடனே அட்டண்டன்ஸ் எடுத்துட்டு போர்டை பார்த்து எழுதி பாடம் நடத்துங்கன்னு சொல்லி கொடுத்தோம். திடீர்னு கொரோனா வந்தது, ஆன்லைன் கிளாஸ் எடு, அவங்களுக்கு என்ன பயிற்சி இருந்தது? பள்ளி ஆசிரியர்கள் கூட பரவாயில்ல, கல்லூரி ஆசிரியர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய ஏஜ், ஆவரேஜ் ஏஜ் அதிகம் இல்லையா? பள்ளி ஆசிரியர்களை விட கல்லூரி ஆசிரியர்களுக்கு ஆவரேஜ் ஏஜே அதிகம். அவங்க படிக்கவே இல்லை. எப்படி கிளாஸ் ஆன்லைனில் சொல்லி தருந்துற இந்த டீச்சர்ஸில் என்ன கஷ்டப்பட்டீங்களா? ஆன்லைனில் எடுத்தீங்க அப்பல? எங்க எடுத்தீங்களா இல்லையா? ஆன்லைன் கிளாஸ் இருந்ததா? ஏன் அவ்வளோ மெதுவாக தலையாட்டுறீங்க? இருந்ததா?
இங்க எனக்கு தெரியல, நான் நிறைய பார்த்தேன். ஆன்லைன் கிளாஸ்ல மிஸ் வந்து பார்க்குறாங்க, where is Varun, Varun where are you? ஏன்னா லாகின் ஆயிருக்கான், பார்த்தா காணோம். Varun where are you, raise your hand. உடனே ஒரு கை மேலே போகுது. பார்த்தா சரியான கிழக்கையர். வருண் எப்படிடா இவ்வளோ வயசானவனானா, வருணோட பாட்டி லாகின் பண்ணிருக்கு. வருண் எங்க போனான்னு தெரியல. சில அம்மாக்கள் கிளாஸ் நடக்கும்போதே பிள்ளைக்கு பல் தேய்க்குது. சில அப்பாக்கள் அங்கேயும் இங்கேயும் நடக்கிறாங்க. அந்த டீச்சருக்கு எரிச்சலாக இருக்கு, அந்த அப்பா குறுக்கே நடக்குவார். சில அம்மாக்கள் வந்து சண்டை போடுது. ஆன்லைன் கிளாஸ்ல எப்போ பாரு வந்து சுமித்ரா கையை தூக்கிக்கிட்டே இருந்தா நீங்க அவளை கவனிக்கவே இல்லை. அம்மா தெரிஞ்சது தானேம்மா கவனிப்பேன், என் கண்ணுக்கு தெரியலையே, கண்ணுக்கு தெரியுற மாதிரி நீங்க கிளாஸ் நடத்தணும். இது என்னெல்லாம் கஷ்டப்பட்டாங்க ஆன்லைன் கிளாஸ்ல. என்ன, once a teacher always a student என்று டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொன்னார். ஆசிரியர்களுடைய முதல் கடமை என்ன? படித்து கொண்டே இருப்பது. நல்ல நேரம் இருக்கு எங்களுக்கு படிக்கிறதுக்கு. நாங்கள் நோட்ஸ் ஆஃப் லெசனை எழுதுவோமா, கிளாஸை எடுப்போமா, வீட்டில் சோறாக்குவோமா, எங்கள் பிள்ளைகளை கவனிப்போமா என்றால், ஆசிரியர் பணி என்பது மற்ற பணிகள் போல இல்லை. இப்போ நாங்களே பேங்க்கில் வேலை செய்கிறோம். நான் ரிட்டையர் ஆகிட்டா என்ன சொல்லுவாங்க? Ex bank employee. கவர்னரே இருக்கார், அவர் பதவிக்காலம் முடிந்து விட்டால் எக்ஸ் கவர்னர். ஆனால் ஆசிரியர்களை நீங்கள் ஒரு செட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வெளியில் போய் அவன் படிச்சுட்டு கல்யாணம்லாம் ஆகி வர பிள்ளையோட வரான்னு வைங்களேன், எதிரில் டீச்சர் வந்தால் எக்ஸ் டீச்சர்னு சொல்லுவானே என்ன? இதுதான் எங்கள் மிஸ்ஸு, இதுதான் எங்கள் teacher. Once a teacher always a teacher. ஆசிரியர்கள் அந்த நிலையில தங்களை வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் you must keep reading and studying all the time. இப்போ நாங்கள்லாம் படிக்கிற போது எங்கள் ஆசிரியர்களை எழுந்து கேள்வி கேட்க பயப்பட்டோம். ஏன்னா கேள்வி கேட்க விட மாட்டாங்க. நம்ம எழுந்து இப்படி கை தூக்கினா என்ன என்ன ஒன்றும் இல்லை மிஸ், கை தானா மேலே போயிருச்சு மிஸ்ன்றேன். என்ன எல்லாருக்கும் புரிஞ்சது, உனக்கு மட்டும் புரியலையா? ஹேமா தங்கையா நீ, அதுக்கு ஒரு கொட்டு. கேள்வி கேட்க மாட்டோம். ஆனால் இன்றைக்கு பிள்ளைகள் எழுந்து கேள்வி கேட்கிற போது சில ஆசிரியர்கள் you sit down, don't disturb the class என்று சொன்னால் பையன் அதை எப்படி புரிஞ்சுப்பான்னா, டீச்சருக்கு பதில் தெரியலன்னு புரிஞ்சுப்பான். அந்த டீச்சருக்கு பதில் தெரியலன்னு நான் சொல்லலை, ஆனால் பையன் அப்படிதான் புரிஞ்சுப்பான். ஏ பதில் தெரியாதுடா, அதுக்கு தான்டா நம்மளை உக்காத்தி வச்சிருச்சு. நம்ம என்ன சொல்லணும் டீச்சர்ஸ்? பதிலே தெரியாத கேள்வி கூட அவன் கேட்டிருக்கலாம் தானே. என்ன சொல்லணும்? ஏ இதை பற்றி எனக்கு தெரியலப்பா, நீ போய் பார்த்துட்டு வா, நானும் கூகுளில் பார்த்துட்டு வரேன், let's discuss this tomorrow என்று சொல்லுகிறவர் தான் நாளைய பள்ளிக்கூடங்களின் ஆசிரியர்களாக இருக்க முடியும்.
ஒரு ஆசிரியரின் வேலை என்ன? சாக்கு மூட்டைக்குள் பொருட்களை திணிப்பது போல பாடங்களை திணிப்பது அல்ல, ஒரு தீபத்தை தூண்டி விடுகிற வேலையைத்தான் ஒரு ஆசிரியர் செய்கிறார். அதனால்தான் அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதையில் சொன்னார், தீபத்தை வணங்கினர் மக்கள், தீக்குச்சியை வணங்கினான் பித்தன். தீபம் இருக்க தீக்குச்சியை ஏன் வணங்குகிறாய் என்று பித்தனிடம் கேட்டேன். எரிவதை விட ஏற்றியது உயர்ந்தது என்று பித்தன் சொன்னான் என்று அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதையில் எழுதினார். இந்த தீபத்தை ஏற்றுகிற வேலையை செய்கிற ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு கொடுக்கப்படுகிற சம்பளம் என்பது உங்கள் வேலைக்கான வெகுமதியே கிடையாது. அது ஒரு டோக்கன், அவ்வளவுதான். ஏனென்றால் ஒரு குழந்தையை வளர்க்கிறீர்கள் நீங்கள். எந்த அப்பா அம்மாவுக்கும் தன்னுடைய பிள்ளைகிட்ட இருக்கிற ஸ்பெஷல் டேலண்ட் என்னன்னு புரிஞ்சிக்கவே முடியாது. அவங்கள பொறுத்தவரை அவங்க பையன்தான் விஸ்வநாதன் ஆனந்த், அவங்க பையன்தான் பூம்ரா, அவங்க பையன்தான் வந்து டென்னிஸில் ஜெகோவிக், எல்லாம் அவங்க பையன். என் பிள்ளைய மாதிரி யாருக்குமே செல்போனை பற்றி தெரியாது. ஆப்பிள் அதிபர் டிம் குக் இருக்காரு, அவருக்கு கூட ஃபோனை பற்றி அவ்வளோ தெரியாது. அப்படித்தான் சொல்லு அம்மா அப்பாலாம். ஆசிரியர் தான் தெரியும், ஏய் நீ லாய்க்கல நகரு, இவன் தான் சரி என்று சொல்லுகிற அந்த ஒரு தராசு முள்ளினுடைய கூர்மையும் நேர்மையும் ஆசிரியரிடம் தான் எப்பவும் இருக்கும். இப்போ எனக்குள் ஒரு பேச்சாளர் இருப்பது எனக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா நீங்கள் நான் முன்னாடியே சொன்னேன்ல, முன்னாடி இருக்கிற